மீடியா 7 நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா. கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற புதிய உறுப்பினர் சேர்க்கையை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர மாவட்ட பொறுப்பாளருமான நா. கார்த்திக் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். திமுக மாநில இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இளைஞரணிக்கு இன்று புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் முன்பு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தளபதி இளங்கோ தலைமையிலும், புலியகுளம் பெரியார் சிலை அருகே மாவட்ட அமைப்பாளர் கோட்டை அப்பாஸ் தலைமையிலும் நடைபெற்ற முகாம்களை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பு முகாம் நடைபெறுவதாகவும், இந்த முகாம் மூலம் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முகாமில் சேர்க்க உள்ளதாகவும் நா. கார்த்திக் எம்எல்ஏ பேட்டியின் போது தெரிவித்தார். இதேபோல் ஆவாரம்பாளையம் பேருந்து நிலையம் அருகிலும், கணபதி பகுதியிலும், வடவள்ளி பேருந்து நிலையத்திலும், உக்கடம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட 6 இடங்களில் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு இளைஞரணி துணை அமைப்பாளர் முன்னிலை வகித்தனர். இந்த உறுப்பினர்கள் சேர்ப்பு முகாமில் திமுக நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவருடைய வழிகாட்டுதலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளராக பொறுப்பினை ஏற்று திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இளைஞர்களின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காகவும் இளைஞரணியின் மூலமாக பல்வேறு சமூக பணிகளை செய்து நாட்டு மக்களுக்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை ஆற்றுவதற்காகவும் புதியதாக திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இளைஞரணியிலே இளைஞர்களை லட்சக்கணக்கிலே சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எங்களது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர், இளைஞர்களின் துடிப்புமிக்க செயல் தலைவராக செயலாளராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் செப்டம்பர் 14ஆம் தேதியன்று லட்சக்கணக்கான இளைஞர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்திலே சேர்ப்பதற்காக அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அதற்காக கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் நண்பர் தளபதி இளங்கோ அவர்களும் நண்பர் கோட்டை அப்பாஸ் அவர்களும் இந்த மாநகர பகுதியிலே இன்றைக்கு 6 இடங்களிலே அந்த முகாம்கள் தொடங்கி வைக்கப்படுகின்றன. அதை அடுத்து அனைத்து தெருக்களிலும் அனைத்து வீதிகளிலும் அத்தனை வார்டுகளிலும் இளைஞரணியின் சார்பிலே உறுப்பினர்களை லட்சக்கணக்கிலே சேர்ப்பதற்குண்டான அந்த பணியினை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கின்றோம். எங்களது கழக இளைஞரணி செயலாளருடைய வேண்டுகோளுக்கிணங்க நடைபெறுகின்ற இந்த முகாம்கள் இளைஞர்கள் ஆர்வத்தோடு துடிப்போடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே தாங்களாக முன்வந்து இணைவதற்கு ஆர்வத்தோடு ஆயிரக்கணக்கிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.